ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கார்டன் அப்கிரேடேஷன் வீடியோ பார்த்துட்டு sand siever டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் sand siever தேவைப்படுறவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வருஷமும் மாடி தோட்டம் வச்சிருக்க எல்லாருமே பழைய மண்ணை எடுத்துட்டு புதுசு போடுவாங்க. என்ன மாதிரி நிறைய பேர் பழைய மண்ணில் பயோ ஃபெர்டிலைசர் சேர்த்து ரீயூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பழைய மண் கலவையை ரீயூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மண்ணை நல்லா காய வச்சு ஜலிச்சு யூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா பழைய மண்ணில் நிறைய சல்லி வேர் இருக்கும். சில டைம் நம்ம அவசரத்தில் தோட்டத்து மண்ணை அப்படியே கலந்துருப்போம், அதில் நிறைய கல்லும் இருக்கும். அதே மாதிரி பழைய மண்ணில் பூச்சிகள் வண்டுகள் இருக்கவும் சான்ஸ் இருக்குது. ஸோ பழைய மண் கலவையில் தேவையில்லாமல் இருக்கிற கல், பழைய செடியோட வேறு, பூச்சிகள், வண்டுகள் இது எல்லாமே சுலபமாக ரிமூவ் பண்ண நான் யூஸ் பண்ணுறது sand siever. அதாங்க மண் ஜலிக்கும் jalladai. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்கறது இது வரைக்கும் நாங்கள் எங்கள் தோட்டத்தில் யூஸ் பண்ண jalladai. இதில் நிறைய டிராபேக்ஸ் இருந்தது. இந்த ஜல்லடையில் சைடில் ரீப்பர் யூஸ் பண்ணுறதுனால நாளடைவில் அது மக்கி போயிடும், இல்லைன்னா பூச்சரித்து உடஞ்சி போயிடும். அதிக அளவு மண் எடையும் இது தாங்காது. அப்படியே தாங்கினாலும் மண்ணை ஜலிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். இந்த மண் ஜலிக்கிற ஜல்லடையை நம்ம யூஸ் பண்ணும்போது ஏதாவது சப்போர்ட் தேடுவோம். ஏதாவது ஒரு பெயிண்ட் பக்கெட்டோ இல்லை க்ரோ பேக் ஸ்டாண்ட்லேயோ வச்சு தான் ஜலிக்க முடியும். இந்த மண் ஜலிக்கிற வலையை ஸ்ட்ராங்காக பிடிக்கிறதுக்காக ரீப்பரில் நிறைய ஆணி அடிச்சிருப்போம். அந்த ஆணி சில டைம் பிடுங்கிட்டு வந்துடும். அது நம்ம கையை கிழிச்சு காயப்படுத்துறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஓவர் கம் பண்ண தான் நான் பிவிசி பைப்பில் மண் ஜலிக்கிற jalladai பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் அந்த மண் ஜலிக்கிற jalladai செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி நான் செஞ்சுருக்கேங்கிறத சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே எங்கள் வீட்டுக்கு என்னுடைய தேவைக்கு ஏற்றபடி நான் செஞ்சது. இதை நீங்கள் பேசிக் கான்செப்டாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இந்த jalladai செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ண போகிறது one inch ordinary P V C pipe தான். ஏன்னா இந்த sand siever செய்ய இந்த குவாலிட்டி பைப்பே போதுமானது. இல்லை ப்ரோ நான் யூபிவிசி பைப் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா யூஸ் பண்ணலாம். பட் அதோட காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாண்ட் சேவரை நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ண போகிறதில்ல, எப்போவாது தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை மைண்டில் வச்சு பிளான் பண்ணிக்கங்க. தேர்ட்டி ஃபோர் இன்ச்சில் ரெண்டு நம்பர், எயிட்டீன் இன்ச்சில் ரெண்டு நம்பர், எட்டு இன்ச் லென்த்தில் ரெண்டு நம்பர், ஏழு இன்ச் லென்த்தில் நாலு நம்பர். இந்த எட்டு இன்ச்சு ஏழு இன்ச்சை காமனாக வச்சுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வச்சுக்கலாம். நான் என்கிட்ட இருக்க பைப்பு வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். டி கனெக்டர் நாலு நம்பர், எல் கனெக்டர் நாலு நம்பர், கடைசியாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் லென்த்தில் ரெண்டு நம்பர். இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இந்த one point five inch length வந்து கீழே லெக்குக்காக கொடுக்கறது.
ஆல்ரெடி டீ கனெக்டர் நம்ம யூஸ் பண்ணுறதுனால அதுவே ஒரு லெக்காக ஆக்ட் ஆகிக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. மண் ஜலிக்கிற jalladai யை பொறுத்த வரைக்கும் ஹார்ட்வேரில் போயிட்டு மண் ஜலிக்கிற jalladaiன்னு கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க எந்த மாதிரி மெஷ் யூஸ் பண்ணலான்னு. நான் எங்கள் வீட்டுக்கு நல்லா ஃபைனாக ஜலிக்கிற மாதிரி தான் மெஷ் வாங்கியிருக்கேன். அதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடிக்கு ரெண்டரை அடி. அடுத்ததாக இந்த பார்ட்ஸ்லாம் எப்படி அசம்பிள் பண்ணி ஸ்டாண்டாக மாற்றலான்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி கட் பீஸ்லாம் டி கனெக்டர் அண்ட் எல் கனெக்டரில் வச்சு கனெக்ட் பண்ணிடலாம். இதை ஒட்டுறதுக்கு பேஸ்ட் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணி வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி லைன் ட்ரா பண்ணிங்க. அப்போ தான் நம்ம பேஸ்ட்டை யூஸ் பண்ணி ஒட்டும் போது அதே பொசிஷனில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒட்ட முடியும். இப்போ நம்ம பிளான் பண்ண ஷேப் கிடச்சிருச்சு அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆனவுடனே பிவிசி சால்வெண்ட்டை யூஸ் பண்ணி பைப்பு கனெக்டர் எல்லாத்தையும் ஒட்டிக்கலாம். நான் எப்படி ஒட்டியிருக்கேங்கிறத வீடியோவில் பாருங்கள், கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக காமிச்சிட்றேன். எல்லா பிவிசி பைப்பையும் கனெக்டரோட பேஸ்ட் போட்டு ஒட்டினதுக்கப்புறம் தேவைப்படுற இடத்துல ட்ரில்லு போட்டுக்கலாம். ஏன்னா மண் ஜலிக்கிற மெஷ்ஷை நம்ம இதில் வச்சு தான் டைட் பண்ணணும், அதாவது மவுண்ட் பண்ண வேண்டியிருக்கும். நான் இந்த மெஷ்ஷை டைட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் எம்எம் போல்டன் நட்டு, அதுக்கு தேவையான வாஷர் யூஸ் பண்ணியிருக்கேன். ட்ரில்லெல்லாம் போட்டதுக்கப்புறம் பிவிசி பைப்பு மேலே இந்த மெஷ்ஷை வச்சு ட்ரில்லு போட்ட இடத்துல கரெக்டாக பொசிஷன் பண்ணிவிட்டு இந்த போல்ட் நட்டை போட்டுடலாம். மெஷ்ஷை வச்சு மவுண்ட் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு மெஷ்ஷை டைட்டாக இழுத்து பிடிச்சி மவுண்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி மெஷ்ஷோட எட்ஜை வந்து ஃபோல்டு பண்ணி வச்சு மவுண்ட் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மெஷ்ஷோட எட்ஜஸ் எல்லாம் நம்ம கையில் கிழிக்காமல் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம sand siever ரெடி ஆயிடுச்சு. இதில் நிறைய மண்ணை ஒரே நேரத்தில் ஜலிக்கலாம். சப்போர்ட் தேடியும் அலைய வேண்டியதில்லை. எங்கே வேணாலும் இதை ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். நான் பண்ண இந்த sand siever கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஏன்னா நான் யூஸ் பண்ணியிருக்க மெஷ்ஷு வந்து நல்ல குவாலிட்டியான மெஷ்ஷு, கேப் கம்மியாக உள்ளது. இது three into two and half feet நான் வாங்கினதே கிட்டத்தட்ட டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்துருச்சு. இது இல்லாமல் டி கனெக்டர் எல் கனெக்டர் ஒன்று ஒன்றும் இருபது ரூபாய் பக்கமாக வரும். பிவிசி பைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல் லென்த் பைப்பு வந்து உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பக்கமாக வரும். இவ்வளோ காஸ்ட்லியாக தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க அந்த மெஷ்ஷை வந்து ஹார்ட்வேர் ஸ்டோர்ஸில் கோழி வலைன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது கேப் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அதுவும் வந்து கல் அந்த சல்லி வேரெல்லாம் ரிமூவ் பண்ணும். பட் கீழே வர மண் வந்து ரொம்ப ஃபைனாக இருக்காது. இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சார்பாக ஆன்லைன் கார்டன் ஸ்டோர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஆதரவு தந்தவங்களுக்கு நன்றி. புதுசாக கேள்விப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான சீட்ஸை வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.